அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வழக்கம் போல் இந்த சங்கிகள் இருக்கிறாங்கல்ல, இந்துக்கள் என்ற போர்வையில் இந்தியாவை வந்து அழிக்கக்கூடிய இந்த பாசிச சிந்தனை உள்ளவங்களுடைய வேலையை திரும்பி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முஸ்லீம்னா அவங்களுக்கு எங்கேருந்து எரியுது, ஏன் எரியுது, எதுக்கு எரியுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி தான் ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்திருக்குது. நேற்று ஒரு ஆன்மீக மாநாட்டில் ஒரு சாமியார் மூத்திரத்தை குடிக்க கூடியவன், மாட்டு மூத்திரத்தை குடித்தா புத்தி எங்கே இருக்கும்? அவன் என்ன செய்கிறான், KKR Kolkata night Riders இந்த IPL மேட்ச்லாம் நடக்கும்ல, அதில் ஒரு வங்காள தேசத்துடைய முஸ்லீமை சேர்த்துருக்குறாங்க. ஒரு பிளேயர் விளாட போகிறான். அந்த பிளேயரை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கடுமையான நெருக்கடி கொடுப்போம், நீங்கள் உடனே அந்த டீம்லேருந்து எடுத்துருங்க, அந்த டீமில் வச்சுக்க வேணாம். ஏன் அப்படின்னா வங்காள தேசத்தில் இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அதனால் அப்படின்ட்டு ஆன்மீக மாநாட்டில் பேசுகிறாங்க. இப்போ எத்தனையோ முஸ்லீம் இங்கே கொல்லப்படுறாங்க. இங்கே இருக்கிறவங்க வெளிநாடுகள் போய் சம்பாதிக்க தான் செய்கிறாங்க. முஸ்லீம்களோட நாடுகளுக்கு போகாமல் இருக்கிறாங்களா, இல்லை அங்கே சம்பாதிக்காமல் இருக்கிறாங்களா, அங்கே சம்பாதிச்ச காசை அந்த நாட்டுக்கு டேக்ஸ் கட்டிடுறாங்களா? எல்லாமே பண்ணிக்கிடுவாங்க, கட்டி தள்ளிக்கிடுவாங்க, வேணுங்கிறத இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு முஸ்லீம்கள் வந்து இங்கே வந்தால் இருக்கக்கூடாது, பாகிஸ்தானுக்கு போகணும், வங்காள தேசத்துக்கு போகணும். டேய், உங்களுக்கு என்னடா வந்துச்சு? உங்களுக்கெல்லாம் சாமியார்ன்ற போர்வை ஏன்டா இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்கேருந்து மோடி போகத்தான் செய்கிறாரு, வெளிநாடுகளுக்கு போய் முஸ்லீம் மன்னர்களுடைய நெஞ்சை ஆற தழுவுறாரு. ஏன் வங்காள தேசத்தினுடைய அதிபர் வந்து ஹசீனா இங்கே தான் இருக்க அடைக்கலை கொடுத்தாரு மோடிஜி, அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. உங்களுக்கு தேவைன்னா முஸ்லீமை பயன்படுத்திக்கிறீங்க, வேறு மாதிரி பேசணும். உங்களுக்கு தேவைன்னா முஸ்லீமை பயன்படுத்திக்கிறவங்க, தேவையில்லை அப்படின்னா இப்படிலாம் அடிக்கணுமா அப்படிலாம் அடிக்கிறது, கொல்றது, ஒரு மாட்டுக்கறி வச்சது கொண்டு வாங்களா நீங்கள்லாம்? முஸ்லீம்கள் எங்கே பார்த்தாலும் பக்கத்தில் போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொல்கிறது, பாரத் மாதா கி அஹ அப்படின்றது, உங்களுக்கு எங்கடா என்னடா என்னடா சொல்கிறது? உங்களெல்லாம் சோத்து திங்கிறீங்கன்னா சோத்துட்டு என்ன திங்கிறீங்களாடா நீங்கள்லாம்? இதில் உடனே அறிவிப்பு வெளியாயிருச்சு, முஷ்ஃபிகர் ரஹீம் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்லேருந்து விடுவிக்கப்படுகிறார் அழுத்தத்தின் காரணமாக. விளாட்ட விளாட்டா பாருங்கடா, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் விளாட்டுக்குள்ளே மதத்தை புகுத்துனீங்க அப்படின்னா ஒருத்தங்க கூட இந்தியா பக்கம் வரமாட்டா விளாட்றதுக்கு பார்த்துருந்துக்கங்க. கிறிஸ்துவில் அடிக்கதே செய்கிறீங்க நீங்கள், அவங்க நாட்டுக்கு போகாமையாக இருக்கீங்க. பரதேசிகளா திருந்துங்கடா.